நடிகை சரண்யா பொன்வண்ணனை வந்து கைது செய்ய சொல்லி அவங்க வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு உமன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்காக அவங்கள அரெஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்க, என்ன ஆச்சு அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரண்யா பொன்வண்ணன் அவங்க வீட்டு வாசலில் ஒரு கார் நின்றுட்டு இருந்திருக்கு. ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க தெரியாமல் அந்த காரை கொஞ்சம் இடிச்சிட்டாங்க. அதுக்காக உடனே சரண்யா பொன்வண்ணன் இறங்கி போய் நீ எப்படி அப்படி பண்ணுவ அப்படின்னு ரொம்ப மோசமாக திட்டியிருக்காங்க போல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் அதை பண்ணிவிடுவேன், நான் இதை பண்ணிவிடுவேன், உன்னை விடவே மாட்டேன்னு கொஞ்சம் மிரட்டலாகவும் பேசியிருக்காங்க. ஸோ இதனால் மனமுடைஞ்சு போன அந்த நெய்பர், பக்கத்து வீட்டுக்காரவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மிருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் போய்ட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் பின்னணியாக அவங்கள அரெஸ்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியும் சில சிசிடிவி ஃபுட்டேஜுமே வந்து வெளியாகி சரண்யா பொன்வண்ணனை சீக்கிரமாக அரெஸ்ட் பண்ணுங்கன்ற மாதிரி சில விஷயங்களும் போயிட்டுருக்கு. இது எப்படி இருக்குன்னா, இந்த மாதிரி தான் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி நடிகர் விஜயகாந்துக்கும் நடிகர் வடிவேலுக்கும் ஒரு சின்ன பார்க்கிங் சண்டை தானா. அந்த பார்க்கிங் சண்டை பெருசாகி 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 கடைசியில் விஜயகாந்தை வடிவேலு வந்து குடிகாரன் குடிகாரன்னு எல்லா பொது மேடைகள்லையும் பிரச்சார மேடைகள்லையும் சொல்லி சாகிற வரைக்குமே வந்து வடிவேலு விஜயகாந்த் சாரை பார்க்க முடியாமல் இறந்து போயிட்டார். சின்ன சின்ன விஷயங்கள் தான் பெருசாகுது அப்படின்றதுக்கு இதெல்லாம் ஒரு சிறந்த உதாரணம் தான். தெரியாமல் இடிச்சிருச்சு மன்னிச்சுக்கோங்கன்னு அவங்களும் சொல்லியிருக்கலாம். இல்லை நீங்கள் பண்ணதுக்கான தண்டனையை நீங்கள் ஏற்றுக்கணும், இதுக்கு ஆகிற செலவை நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சரண்யா பொன்வண்ணனும் சொல்லியிருக்கலாம். பட் அவங்க எதுவுமே சொல்லாமல் இது போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து மீடியா வரைக்கும் வந்து இப்போது சரண்யா பொன்வண்ணன் கைது ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியான நியூஸ் எல்லாமே ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.